இவன் பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு சொன்னான்லப்பா, அதுக்கு ஒரு ஐடியா இருக்கு.
சிறகடிக்க ஆசையில் வந்து அடுத்த வாரம் வந்து என்ன இது நடக்குது அப்படின்னு வந்து பார்க்கலாம். இப்போ வந்து மனோஜ் வந்து பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா வந்து வச்சிருக்கால. ஸோ என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் பண்ணலான்னு அவனும் நாள் கணக்காக யோசிச்சுட்டு தான் இருக்கிறான். ஆனால் பெருசாக எந்த ஐடியாவும் வந்து வந்த மாதிரி வந்து தெரில. அந்த பிஸ்னஸ் வந்து பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து காரெல்லாம் வந்து வாங்கிட்டு வேற சீன் போட்டுட்டு வந்து இருந்தான். கூட இந்த ரோகிணி சேர்ந்து வந்து பயங்கரமாக வந்து இது பண்ணிட்டு வந்து இருக்காங்க. ஆனால் வந்து பெருசாக எந்த ஒரு பிளானும் வந்து மாட்டல. இந்தாட்டு வந்து இவங்களும் வந்து ஐடியா வந்து கொடுக்குறாங்க. நீனா ஐடியா கொடுக்குறா. உடனே ஸ்ருதி வந்து பேசாமல் ஒரு டப்பிங் ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணிருங்க அப்படின்னு வந்து அவளும் வந்து ஐடியா வந்து கொடுக்குறா. பட் எதுவுமே வந்து செட் ஆகிற மாதிரி. இந்த மனோஜுக்கு எந்த மாதிரி ஒரு வேலை வேணும்னா உட்காந்த இடத்துல இருந்து வந்து ஒரு வேலை வேணுமா. அதுக்கு வந்து முத்து வந்து சொல்கிறான், டேய் அதுக்கு பேசாம 2-3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு வேலை செஞ்சு அதே வேலையை போய் திருப்பி செய்யறாங்க, என்ன வேலை செய்கிறாத கோயில் இதில் உட்காந்து பண்ணி அப்படின்னோடனே, டேய் அது எதுக்கு நான் கிண்டல் பிடிக்கும் உங்ககிட்ட போய் ஐடியா கேட்ட மாதிரி அந்த மாதிரி வந்து சொல்கிறான். உடனே வந்து இப்படியெல்லாம் வந்து போயிட்டுக்குள்ளே வந்து முத்து வந்து இந்த மாதிரி வந்து வெளியே வந்து இப்போ காரில் வந்து போயிட்டுக்குள்ளே இந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்த வந்து கேட்புறான். ஒரு கடை வந்து சேலுக்கு வந்து வருது. இந்த பர்னிச்சர்ஸு, அதுக்கப்புறம் இந்த ஃப்ரிட்ஜு, அந்த மாதிரி விஷயம்லாம் வந்து இருக்குதுல்ல, அந்த மாதிரி கடை வந்து ஒன்று வந்து சேலுக்கு வந்து வரதா வந்து போட்டுட்டு வந்து இருக்காங்க. உடனே அதை பார்த்தோன்னே இதையே நம்ம அவன் தலையில் கட்டக்கூடாது அப்படின்னு வந்து முத்து வந்து யோசிக்கிறான். நல்ல விதமாக தான் யோசிக்கிறான். உடனே வந்து வீட்டுக்கு வந்து வரான். வீட்டுக்கு வந்து வந்த உடனே வந்து அவன் தான் ஏதோ பிஸ்னஸ் ஆரம்பிக்க போவான்னு சொன்னான்ல, இப்போ வந்து ஒரு கடை வந்து சேலுக்கு வருது, எனக்கு தெரிஞ்ச கடை தான், ரொம்ப நல்ல கடை அண்டு ரொம்ப மெயினான இடத்துல வந்து இருக்குது, பேசாமல் வந்து அந்த கடையை வந்து வாங்கிக்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து முத்து வந்து சொல்கிறான். உடனே வந்து இந்தாட்ட வந்து மனோஜ் வந்து இவன் எதை எடுத்துகிட்டு வந்தாலும் ஏழரையை தான் எடுத்துகிட்டு வருவான், அதெல்லாம் வேணாம் நாங்களே அதை பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே முத்தோட வந்து இருந்தா ஃபஸ்ட்டு போய் என்ன ஏதுன்னு பார்க்கலாம், இப்போ போய் என்ன வாங்கவா சொல்கிறான், ஃபஸ்ட்டு என்ன ஏதுன்னு பார்க்கலாம், பிடிச்சிருந்தா வாங்குவான், இல்லைன்னா ஃப்ரீயாக விடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தோடு வந்து கிளம்புறாங்க. சரி கடை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணி வந்து கடையான வந்து போயிட்டு இவங்கெல்லாம் வந்து என்ன வந்து பண்ணுறாங்கன்னா பொருளெல்லாம் வந்து எப்படி இருக்குது, எங்கே என்ன இது என்னங்க எங்கெங்க என்னென்ன இருக்குது அப்படின்னு வந்து சுற்றி வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த மனோஜை வந்து ஏதாவது சுற்றி பார்த்துட்டு இருக்கிறான். சேரு உட்காந்து இடத்துல சேர் அது எப்படி இருக்குது, அந்த சீட்டு ஒன்று வந்து இருக்கும்ல, அந்த கடை ஓனரெல்லாம் உட்கார மாதிரி சீட்டு அங்கே வந்து உட்காந்துங்கன்னா சீட்டு சூப்பராக இருக்குதே அப்படின்னு வந்து பார்த்துட்டு உடனே வந்து டேய் உன்னைக்கு என்னத்து கொட்டினது என்னதான் பண்ணிட்டு கிடக்கிற நீ, இங்கே வந்து கடையில் இருக்கிற பொருளெல்லாம் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குதா அதை இதை பாடுறான்னு சொன்னால் நீ போய் அந்த சீட்டில் உட்காந்துக்கின்னு என்னடா இது பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து முத்து வந்து கூப்பிட்றான். உடனே வந்து மனோஜ் வந்து இப்போ இதெல்லாம் ஓகே, இதே வந்து வாங்கிக்கலாம் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறான். அவன் வச்சிருக்கிற மொத்த பணத்தை கொடுத்தாலும் அது வந்து வருமானு வந்து அது தெரியல. எனக்கு தெரிஞ்சு என்ன வந்து நடக்கும்னா, அந்த பணத்தை வந்து கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா வந்து பேங்க்கில் வந்து லோன் தான் வந்து போடுவாங்கன்னு நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா வந்து கடை வந்து கொஞ்சம் டிப்டாப்பாக வந்து இருக்குது. அவங்க வச்சுட்டு இருக்கிற காசுக்கு வந்து அதை வந்து முழுசாக வந்து இது பண்ண முடியாது. ஸோ பேங்க்கில் வந்து ஏதாவது வந்து லோன் மாதிரி போட்டு அது மூலியமாக அதை இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து பிளான் வந்து போகுது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குதுன்னா, அதை வந்து வாங்கிடுவாங்க. அந்த ஃபோன் கடையை வந்து வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு அங்கே வந்து பிஸ்னஸ்லேயும் காரு அப்படி இப்படின்னு வந்து செட்டில் ஆகுதா பார்க்குவோம். இந்தாட்ட வந்து ரோஹிணி வந்து என்ன பண்ணுவான்னா, சரி ஓகே நம்மளோட பிளான் ஒன்று வந்து சக்ஸஸ். இப்போ பிளான் டூ என்னன்னா, மனோஜை வந்து தனி படத்தில் வந்து கூட்டிகிட்டு வர்றது அந்த கேடியோட வேலையாக தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதுக்கான பேச்சுவார்த்தையெல்லாம் வந்து ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து 1 லட்ச ரூபா வந்து காசு வந்து கடனாக வந்து கேட்டிருப்பால, அதை வந்து அவன்கிட்ட வந்து கொடுத்துருவான். அந்த பிளாக் பண்ணி இதோட வந்து முடிஞ்சுது, இதுக்கப்புறம் என்னை வந்து பிளாக்மெயில் பண்ணுறதோ இல்லை எதுவும் இந்த வேலையும் வந்து வச்சுக்காத அப்படின்ற மாதிரி வந்து அவன் வந்து சொல்லிடுறான். உடனே வந்து சொல்லிட்டு வந்து வந்துடுறான். அதுக்கப்புறம் வந்து இந்த ஆட்டம் வந்து இந்த மனோஜ் வந்து ஓட காசு வந்து இது பண்ணியிருக்கிறாங்கல்ல, இதெல்லாம் அந்த முத்தோட அப்பா காசு தான் அப்படின்னு சொல்லி முத்துக்கு வந்து எதிர்காலத்தில் வந்து தெரிய வரலாம். ஏன்னா அது ஆனால் வந்து அதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வந்து எபிசோடு வந்து இழுப்பாங்கன்னு நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஒரே அடியாக உடச்சிட்டாங்கன்னு வந்து வச்சுக்கோங்களேன். உடச்சிட்டா என்ன ஆகும், இந்த விஜயாவுக்கு வந்து டவுட் வந்து ட்ரிபிள் மடங்கு வந்து ஆகிடும். ரோகிணி மேலே வந்து டவுட் வந்து ட்ரிபிள் மடங்கு ஆகிடும். உண்மையிலே வந்து இவரோட அப்பா வந்து அங்கே தான் இருக்காரா என்ன இது மையம் அது நோட ஆரம்பிச்சான்னு ரோகிணிக்கு வந்து ஒரு பெரிய கெட்ட பயிர் வந்து ஆகிடும். அதை வந்து முடிச்ச அளவுக்கு வந்து தள்ளி போடத்தான் அந்த பார்ப்பாங்களே தவிர சீக்கிரமாக வந்து கொண்டு வர பார்க்க மாட்டாங்க. அவன் வந்து ரோகிணி வந்து அந்த விஷயம் வந்து தெரிஞ்சிச்சே இந்த வீட்டில் வந்து நாம் வந்து இருக்க முடியாது, கதை வந்து முடிஞ்சிடும். ஸோ அந்த விஷயம் வந்து தெரியறதுக்கு முன்னாடியே வந்து மனோஜை எப்படியாவது வந்து தனி கொடுத்துல வந்து கூட்டிகிட்டு போயிடணும். அதுதான் வந்து அவளோட வந்து ஒரு பிளானாக வந்து இருக்குது. ஆனால் வந்து அதுக்குள்ளே வந்து கண்டிப்பாக வந்து முத்துக்கு வந்து அந்த விஷயம் வந்து தெரிஞ்சிடும். தெரிஞ்ச உடனே வந்து என்ன பண்ணுவான்னா, வீட்டுக்கு வந்து பயங்கரம் வந்து சண்டை வந்து போட வந்து ஆரம்பிச்சிடும்னு நினைக்கிறேன். ஆனால் மறுபடியும் வந்து அந்த கடையை விற்றுட்டு காசை கொடுங்க அப்படின்னு ஒரு ஒரு முடிவுக்கெல்லாம் வந்து முத்து வந்து கண்டிப்பாக வந்து வர மாட்டான். ஏன்னா வந்து ஏற்கனவே அந்த மனோஜ் மேலே வந்து ஒரு இறக்கு போனான்னு வந்துருச்சு. ஏன்னா அந்த ஆட்டை வந்து கோயிலான்னு போயிட்டு அந்த வந்து பண்ணிட்டு இருக்கிறான், என்னடா இவன் இவன் எப்படியாவது வந்து போய் செட்டில் ஆகி சொல்லிட்டு இருந்தான் வந்து முத்து வந்து நினச்சிட்டு இருக்கிறான். அப்படி நினச்சிட்டு இருப்பல வந்து இந்த விஷயம் வந்து அப்படியே தெரிய வந்தாலும் சரி ஓகேன்னு மடிச்சுட்டு தான் வந்து இது பண்ணிட்டு இருப்பான். இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் தெரியக்குள்ள ஃபஸ்ட்டு அடி ரோஹிதா போட சொல்லி நான் சொல்லாத அந்த ரோகிணி தான் ஏழான்னு சொன்னான். ரோகிணியை கோத்துட போகிறா, ரோகிணி தான் என்ன போகிறாலும் அடுத்த வாரம் பார்ப்போம்.